அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள குறிச்சிகுளம் கிராமத்தில் அஞ்சல் துறையில் பணியாற்றி மறைந்த நாராயணசுவாமி துணைவியார் தங்கபாப்பு அம்மையார் 100 ஆண்டுகள் வாழ்ந்து இயற்கையை எழுதினார். அம்மையாரின் திருவுருவப் படத்தை திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச.அ.பெருநற்கிள்ளி திறந்து வைத்து இரங்கல் உரையாற்றினார்.
இப்படி வழிகாட்டியிருக்கிற அந்த தாயினுடைய நிகழ்வில் சுயமரியாதை உணர்வோடு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் தந்திருக்கிற தத்துவத்தை இதயத்தில் தாங்கி இப்படி பார்ப்பனர்களை தவிர்த்து ஒரு படத்திறப்பு விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற அண்ணன் நமச்சிவாயம் அவர்களையும் தம்பிகள் மாறன் உள்ளிட்ட அனைவரையும் பாராட்டுகிறேன். ஆங்கிலத்திலே சொல்வார்கள், எவ்ரிடே எஜுகேட்டட் என்று. அறிவுப்படுத்துவது. இந்த சமூகத்தை அறிவுப்படுத்துகிற பொழுதுதான் ஒரு செம்மாந்த சமூகத்தை நாம் பார்க்க முடியும். ஒரு 60 ஆண்டு கால அனுபவத்தில் இந்த சாலைகள் எப்படி இருந்தது, இங்கே இருக்கிற வீடுகள் எல்லாம் எப்படி இருந்தது, நம்முடைய வாழ்வியல் நிலை எப்படி இருந்தது என்று கணக்கு பார்க்கிற நிகழ்வாக தான் தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்து மறைகிற ஒருவரை பற்றி அவர்களுடைய சிறப்பை கணக்கு பார்க்கிற நிகழ்ச்சியாகத்தான் இது போன்ற படத்திறப்பு விழாவை தந்தை பெரியார் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் நாம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்து இன்னும் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஊடுருவிய பார்ப்பனர்கள் வகுத்து தந்த அந்த கலாச்சாரத்தை, அந்த பண்பாட்டை கடைபிடித்து கொண்டு வாழ்வதனால் என்ன நன்மை தீமை என்று கணக்கு பார்க்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். மாமா விருதகிரி அவர்கள் 3 முறை 4 முறை ஊராட்சி மன்ற தலைவர், ஏறத்தாழ 72 அகவையை நெருங்கியிருக்கிறார். நானும் 61 நெருங்கியிருக்கிறேன். எங்களுடைய வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நாளும் போனஸ், இயற்கை தந்திருக்கிற வாய்ப்பு. எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த மண்ணை விட்டு மக்களை விட்டு விடை பெறுகிற தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய நாங்கள் வாழ்ந்த காலத்தில் வளரும் தலைமுறைக்கு தந்து செல்கிற சொத்து எது? நான் உருவாக்கி இருக்கிற பகுத்தறிவு மாளிகையா அல்லது என்னிடம் இருக்கிற செல்வமா என்றால் அது எல்லோருக்கும் கிடைக்காது. ஆனால் நான் பேசுகிற பேச்சு, நான் செய்கிற செயல், என்னுடைய சொற்கள் செவியில் மடுக்கிற எனது சமூகம், மானுட சமூகம் அறிவார்ந்த சமூகமாக மாறுவதற்கு உழைத்திட வேண்டும் என்பதுதான் பெரியார் வகுத்து கொடுத்தார். அவருடைய தத்துவத்தால் தான் இன்றைக்கு நாம் இவ்வளவு பெரிய அளவிற்கு மானமும் அறிவும் கல்வியும் பொருளாதாரமும் நிறைவாக பெற்ற சமூகமாக நாம் இருக்கிறோம். அதற்கு உதாரணத்துக்கு சொல்ல போனால் தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்து மறைந்து 150 ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. ஆனால் இன்றைக்கும் இந்தியா முழுவதும் மோடி என்கிற அலை வீசினாலும் தமிழ்நாட்டில் மட்டும் திராவிடம் என்கிற பார்ப்பன எதிர்ப்பு அலை வீசியால்தான் திராவிட மாடல் ஆட்சியை தருகிற கழகத் தலைவர் முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் கரத்திலே 40 நாடாளுமன்ற உறுப்பினரை நாம் பெற்றிருக்கிறோம். இதில் என்ன வெற்றி தோல்வி எந்த கட்சி என்பதை தாண்டி நம்முடைய சுயமரியாதை உணர்வு, நம்முடைய கொள்கை, நம்முடைய திராவிடம், நம்முடைய தமிழ் மொழி, நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம் இவைகளெல்லாம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. எனவே வருகிற தலைமுறையை நாம் செம்மாந்த மக்களாக மாற்ற வேண்டும் என்கிற பேராவலோடு தான் இந்த படத்திறப்பு விழாவில் நிறைவாக வாழ்ந்த அம்மையார் தங்கபாபு அவர்களுடைய நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதற்கு என்னுடைய பணிகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு நான் வந்திருக்கிறேன். ஆகவே இந்த படத்திறப்பு விழா மூலம் அம்மையார் தங்கபாபு அவருடைய படத்திறப்பு விழாவில் அவர்கள் வாழ்ந்த விட்டு சென்றிருக்கிற அந்த உழைப்பு நன்மதிப்பை நாம் பெற்றுக்கொண்டு நமக்கான தலைவர்கள் வடிவத்து கொடுத்திருக்கிற கொள்கையில் நாம் திரும்ப வேண்டும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தெருவை பார்க்கிற பொழுது பலமாடி கட்டடங்களை பார்க்கிறோம். அதிலும் பழையமையான சில வீடுகள் இருக்கிறது. இன்னும் நாம் பொருளாதாரத்தில், கல்வியில், நாகரிகத்தில் வளர்ந்த சமூகமாக மாறியிருக்க முடியும். ஆனால் அது மாறாமல் மறுக்கப்படுவதற்கு காரணம் நம்மிடத்திலே இருக்கிற தனி மனித ஒழுக்கம் தவறியது. ஒரு இடவுக்கு வரணும்னா எல்லாம் குடிச்சாதான், போதையில இருந்தாதான் வரான், போதையில இருந்தாதான் அழுகிறான், போதையில இருந்தாதான் பணம் தூக்குறான். இப்ப அதனாலதான் வண்டி வந்துட்டது. அதோட இல்லை, வயது அல்லது இருப்பவர்கள் மூத்தவர்கள் என்று பார்ப்பதே இல்லை. குடிச்சிட்டா கோமணம் கட்ட முடியாத வயதில் இருப்பவன் கூட வேட்டி கட்டி இருக்கிறவனை விமர்சனம் பண்ணுகிற துணிச்சல். ஒரு காலத்துல பக்கத்துல குள்ளகந்தர் இருந்தார், கந்தசாமி. அவரு உழைப்பால பானை எடுத்துட்டு வருவார். இந்த பக்கம் கூரை வீடு. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர், ஒரு பேர் என்ன சொல்றது, மரக்காய். அவர் எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா விவசாயம், காய்கறியை உற்பத்தி பண்றது, கவலை போட்டு இழுக்கிறது. இப்படிலாம் இருந்த காலத்துல கூட இவ்வளவு தொந்தரவு இல்லை. அன்னைக்கு ஒரு 4 பேர் விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் குடிச்சிட்டு வருவாங்க. அதுவும் இரவுல 6 மணிக்கு மேலதான் சத்தம் கேட்கும். இல்லைன்னா இன்னொரு இடத்துல உற்பத்தி ஆகிற இடத்துல சத்தம் கேட்கும். இந்த 5 பேரை தவிர குறிச்சிக்குளம் அமைதியா இருக்கும். ஆனா இன்னைக்கு 4 பேர் தான் குடிக்காம இருக்கிறான், 96 பேர் குடியாரனா இருக்கான். இதை சமூகம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. இதனால் நாம் பெற்றிருக்கிற வளர்ச்சி என்ன? ஒண்ணுமே இல்லையே. அன்னைக்கு எத்தனை பேர் ஆசிரியர்களா இருந்தாங்க? 15 பேர் ஆசிரியர், ஏறத்தாழ 10 பேர் ரயில்வே துறை, 5 பேர் அஞ்சல் துறை, இப்படி இருந்தாங்க. இன்னைக்கு யார் இருக்கிறா? ஏன் இதற்கு இந்த சமூகம் இப்படி பின்னுக்கு போவதற்கு காரணம் என்ன? யாரையும் மதிப்பதில்லை. யாரிடத்தில் இருக்கிற திறமையவும் நன்மதிப்பவும் நாம் ஏற்றுக்கொள்வதில்லை, மறுப்பது, பந்து போன்ற சிந்தனை, எதை சொன்னாலும் எதிர்மாறான கருத்து.
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பாடசாலை 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வு என்பது வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய கல்வி. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல அவன் தேர்வு எழுதி பாஸ் ஆனாதான் பெற்ற குடும்பத்திற்கு, அவன் தலைமை தாங்கக்கூடிய குடும்பத்திற்கு, அவனால் உருவாகிற பிள்ளைகளுக்கு. இப்போ மாறன் இருக்காருன்னா படிச்சுட்டு ஆசிரியர் ஆனதுனால இந்த நமச்சிவாயம் குடும்பம் கௌரவமா வருது. மாறன் குடும்பம் செந்துறையில போய் வீடு கட்டுது. மாறனுடைய பிள்ளைகள் அரியலூர்லயோ திருச்சியிலையோ படிச்சுட்டு உயர்ந்த கல்விக்கு போகிறான். அப்ப ஒரு பையன் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிச்சு தேர்வு எழுதி மதிப்பெண் பெற்று அரசு உத்தியோகத்திற்கு போகக்கூடியவன் 3 தலைமுறையை புரட்டி போடுகிறான். அதற்கு பிறகு அந்த குடும்பம் செம்மாந்த உயரத்தை அடைகிறது. அப்ப பாடசாலையில் பரீட்சை எழுதுகிற அந்த நேரத்தில், அந்த மாதத்தில் நம்ம வீட்டு திருமணத்தையோ பிரசவத்தையோ ஒத்தி போடுன்னு நினைக்கிறேன். ஆனால் என்றைக்கோ ஏற்பட்ட ராமாயணத்தை, மகாபாரதத்தை, தீமிதியை இன்றைக்கும் தேர்வு எழுதுகிற நேரத்தில் அதை தவிர்த்தால் என்ன? ஏன் அது அந்த மாசத்தை வச்சுட்டு மே மாசம், ஜூன் மே 30 நாள் கோடை நாள் தானே, அப்ப நடத்திட்டு போறோம். யாருக்கு வச்சுக்க போறா? ராமர் கோயிலை கட்டி பிரதமர் பிள்ளை ராமரை நான் தான் தரிசித்தேன் கொண்டு வந்துன்னு வச்சாரு. கடைசியில் அங்க அயோத்தியிலே ராமரை தோக்கடிச்சிட்டான். அயோத்தியிலேயே பிஜேபிக்காரன் தோக்குறான். இப்ப நம்ம குறிச்சிகுளத்துல திருவிழா பண்ணணும், ஊரெல்லாம் வந்து வெடி வெடிக்குது, காது போகுது. அந்த காலத்துல கேட்பதற்கே வாய்ப்பு இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல வருஷத்துக்கு 2 தடவை ரேடியோ பாடம் கேட்டோம். எங்கேயோ ஒரு இடத்துல சத்தம் கேட்க, இப்ப சத்தத்திலே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுல ஊரெல்லாம் சேர்ந்து வெடி வெடிச்சு பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகும். சரி, அதோட முடிஞ்சு போச்சானா இப்ப ஊரை சுத்தி திருவிழா. அங்க ஈகோ குறிச்சிகுளத்துல தேர்னா நம்ம ஊர்ல தேர், இப்படி எல்லா ஊர்லயும் திருவிழா. இதனால் என்ன நன்மை? கோயிலுக்கே வராத அறிவுந்தன் சரஸ்வதி பிள்ளையோ இன்னைக்கு 24 டாக்டர் உருவாக்கி. இதுவரையில என்ன யாராவது கோயிலுக்கு போய் பார்த்துருக்கீங்களா? நான் என்ன இப்ப குறைவா வாழ்ந்துருக்கிறேன்? அதனால நான் ஒன்றும் கௌரவத்தை இருமா போட பேசுறேன். எதை தவிர்க்க வேண்டுமோ அதை தவிர்த்து விட்டு எதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை ஏற்றுக்கொண்டு வாழ்வதுதான் பகுத்தறிவு. அதுதான் செம்மார்ந்த வாழ்க்கை, அதுதான் அறிவார்ந்த சமூகம். என்னைக்காவது என்ன வீதியில குடிச்சவனா பார்த்துருக்கீங்களா? இழவுக்கு வந்ததோ கல்யாணத்துக்கு வந்ததோ போதை போட்டு நான் ஆடினது பார்த்துருக்கீங்களா? அப்ப என்கிட்ட இருக்கிற நன்மதிப்பை, என்னிடம் இருக்கிற தனி மனித ஒழுக்கத்தை, என்னிடம் இருக்கிற பகுத்தறிவை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லியாக வேண்டும். இப்ப நல்ல பிள்ளைகளை பாராட்ட வேண்டும், நல்லவர்களை பாராட்ட வேண்டும். இன்னொன்னு நினைக்க, ஒரு குடும்பத்துக்குள்ள சும்மா 2000 500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 5 ஏக்கர் இடத்த வாங்கி ஆளுக்கு 4 சென்ட் இடம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். கிடைக்கல, அதிகாரம் எனக்கு வழங்கப்படவில்லை. ஆனால் இப்ப என்ன நினைக்கிறேன், செல்ஃப் ஃபைனான்ஸ் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற என்ன உழைப்பால் பொருளாதார விடுதலை எங்கேயாவது குறைஞ்ச விலைக்கு கொடுத்தா யார் யாரெல்லாம் 2 பேர் 3 பேர் ஒரே இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு 4 சென்ட் கொடுத்து யூனிஃபார்மாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்ப இதெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு நல்லா தெரியும், வாழ்க்கை என்பது வாடகை வீடு. என்னுடைய வாழ்க்கை என்பது, என்னுடைய ஆயுள் என்பது எனக்கு நன்றாக தெரிந்து கொண்டே இருக்கிறது, ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் நான் வாழ்ந்து ஒரு 60 ஆண்டு காலம் வாழ்ந்த இந்த மண்ணில், பிறந்த மண்ணில் ஒரு செம்மாந்த வாழ்க்கையை அறிவார்ந்த சமூகமாக அங்கும் இங்குமாக பகுத்தறிவாதிகளை, முற்போக்காளர்களை பார்க்க முடியுமா என்றால் தோன்றியவர்கள் எல்லாம் மாரடை போன்றவர்கள், உழைப்பாளிகள் எல்லாம் சிதறி போயிடறாங்க. உள்ளூருக்குள்ளே எதுவுமே பண்ணிக்க முடியல. அதோடு மாத்திரமல்ல, முதியோர்கள் இன்றைக்கு பாதுகாக்கப்படவில்லை. மது அருந்தியதனால் ஏற்பட்ட தீங்கு என்ன என்று விரலுட்டு எண்ணுகிற அம்மையார் தங்கபாபு குடும்பத்திலே மாப்பிள்ளைங்க இருக்கிறாங்க. இவைகளெல்லாம் சமூகம் பார்க்கணும். 30 வயசுல 2 கிட்னி போயிடுது, 40 வயசுல 2 கிட்னி போயிடுது. மதுவனுடைய தீங்கு அப்படி இருக்கு. அதே மாதிரி பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி தெருவில் நின்றுகிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறான், யாருமே கேட்கறது இல்லை. முடி வச்சுக்கிட்டு அலையிறானுவோ பார்க்க முடியாத காலத்துல வெள்ளையர் வருவாரு, எங்கேயாவது அந்த உட்காந்துட்டு ஒரு மிஷினை போட்டு வெட்டுவாரு. அதை ஒட்ட வெட்டுறதுக்கே முடியை புடுங்கிறது நமக்கு பயமா இருக்கு. இப்ப அதே மாதிரி காக்கா வெட்ட மாதிரி வெட்டிக்கிட்டு அலையிறான். ஒரு பக்கம் காது தெரியுது, ஒரு பக்கம் இப்படி தொங்கும். இதெல்லாம் பார்த்துட்டு எவனுமே தடுக்கிறது இல்லை. இப்படி இந்த இளைஞர்களை இந்த சமூகம் பாழாக போவதற்கு காரணம் இது போன்ற சுயமரியாதை நிகழ்ச்சிகள். அதை தான் பெரியார் உருவாக்கினார். ஒரு 95 ஆண்டு காலம் சிறுநீரை சொட்டு சொட்டாக கழித்து, இன்னும் சொல்ல போனால் விடுதலை பெறுவதற்கு முன்பு பெரிய பணக்காரர் பெரியார். வடக்கே நேரு குடும்பம் என்றால் தெற்கே தமிழகத்தில் பெரியார் பெரிய பணக்காரர், மிகப்பெரிய செல்வந்தர். ஈரோடு தொடர்வண்டி சாலையில் அன்னச்சத்திரம் என்று உணவு விடுதி இருக்கும். ஒரு பக்கம் ஏழைகளுக்கு 3 வேளை உணவு, இன்னொரு பக்கம் பணக்காரர்கள், அரசர்கள், ஜமீன்தார்கள், நேரு, மகாத்மா காந்தி போன்ற தலைவர்கள் வந்து சாப்பிட்டிருக்காங்க பெரியார் வீட்டில். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் 21 பதவியை வகித்திருக்கிறார். ஆங்கிலேயர் காலத்திலேயே ஈரோடு நகராட்சி தலைவர் அவர்தான் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை கட்டி பொது விதியில் பொது தெருவில் தண்ணி கொடுக்கணுங்கிற தத்துவத்தை ஃபர்ஸ்ட் மைண்ட் சிந்தனையை உருவாக்கியவர் பெரியார். பொது இடத்துல, ஏன்னா அந்த காலத்துல பொது குளத்துல தண்ணி எடுக்க முடியாது. வண்டி ஓட்டுவான், ஆனா அவன் இறங்கி கீழே நடக்கணும், காலில் செருப்பு இருக்கும், கையில எடுத்துக்கணும், துண்டு போட்டிருப்பான், இடுப்புல கட்டிக்கணும். அந்த கொடுமை இருந்தது. அதையெல்லாம் தகர்த்து பொது இடத்திலே தண்ணீர் கொடுப்பது, பொது பாடசாலையை உருவாக்குவது என்று அவருடைய உழைப்பால் இந்த சமூகம் உயர்ந்திருக்கிறோம். எல்லா சமூகமும், அது இந்த சாதி அந்த சாதி இல்லை, எல்லா சாதியும் இன்றைக்கு கல்வி, பொருளாதாரம், நாகரிகத்தில் வளர்ந்திருக்கிறோம் என்றால் இது போன்ற சுயமரியாதை கருத்துகள் விதைக்கப்பட்டதுதான். இப்ப வீதியில இதெல்லாம் பதிவு செய்வதில்லை. இவைகளெல்லாம் நாம் கேட்காமல் போனால் எதிர்காலத்தில் இன்றைக்கும் மோசமாக போய்விடும். நாம என்னதான் கஷ்டப்பட்டு சேர்த்தாலும் இன்னும் 10 வருஷம் கழிச்சு பிள்ளைகள், சமூகம் அமைதியாக இருக்காது. 30 வயசு 35 வயசுல பொண்ணு கிடைக்காம ஒவ்வொரு ஊர்லயும் 20 பேர் இருக்கிறான்.
திருமணம் பண்ணிக்காத பெண்கள் இருக்கிறது. இவைகளெல்லாம் அறிவுப்படுத்தியாக வேண்டும். யார் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் யார் வீட்டு நிகழ்வாக இருந்தாலும் சமூகத்தை எஜுகேட்டட் அறிவுப்படுத்துகிற பிரச்சாரத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி பெற்றோர்களை மதிக்கிற சமூகமாக இருக்க வேண்டும். வாழ்கிற பொழுது தன் குடும்பத்திற்கும் தன்னால் முடிஞ்ச அளவிற்கு வழிகாட்டுகிறவர்களாக வாழ வேண்டும். எனவே பக்தி ஒரு பக்கம் இருந்தாலும் பகுத்தறிவு என்கிற சிந்தனையை முன்னிறுத்தி செம்மாந்த வாழ்க்கையை வாழ்ந்த காரணத்தினால்தான் அம்மையார் தங்கபாபு அவர்கள் ஐயா மறைந்த நாராயணசாமி அவர்கள் மறைந்த பிறகு இந்த குடும்பத்தை தாங்கி பிடித்திருக்கிறார்கள், உயர்த்தியிருக்கிறார்கள், பெருமைப்படுகிற அளவிற்கு பேர பிள்ளைகளை வளர்த்திருக்கிறார்கள், பெண் பிள்ளைகளை வளர்த்திருக்கிறார்கள். அதே மாதிரி அண்ணன் நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆங்கிலத்திலே பேக் போன் என்று சொல்வார்கள். மிகப்பெரிய அளவிலே தாய்க்கு தாயாக, தகப்பனுக்கு தகப்பனாக, நல்ல தோழனுக்கு தோழனாக இருந்து வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டிய அந்த தாயின் கொள்கையை, அந்த தாய் விட்டு சென்றிருக்கிற உழைப்பின் என்கிற அந்த செல்வத்தை பின்பற்றி பிள்ளைகள் அண்ணன் நமச்சிவாயமாக இருந்தாலும் அன்னியார் ஜெயலட்சுமியாக இருந்தாலும் நீங்கள் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் மருமகளும் பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டும். எனவே அவங்க தங்கப்பாபு நாராயணசாமி மட்டும் உழைச்சாங்கன்னு இல்லை. இப்ப நமச்சிவாயமும் நினைச்சிருந்தா அவங்க மாப்பிள்ளைகள் மாதிரி அவரும் மதுவுக்கு ஆளாயிருக்கலாம், அவரும் நிலை தடுமாறி இருக்கலாம், இந்த சொத்தெல்லாம் இழந்திருக்கலாம். ஆனால் அவரிடம் இருந்த கர்வம், கௌரவம், பிள்ளைகளை நேர்மையாக உருவாக்க வேண்டும். அதே மாதிரி சகோதரிகளுக்கெல்லாம் தான் ஆற்ற வேண்டிய கடமையை அண்ணனாக செய்ய வேண்டும் என்று அவர் பெருமைப்பட வாழ்ந்திருக்கிறார். எனவே மாறன் உள்ளிட்ட தம்பிகள் அம்மா அப்பா இருவரையும் இனிவரும் காலங்களில் அவர்களுக்கு ஓய்வு கொடுங்கள். அறம் செய்த கரங்களுக்கு ஓய்வு வேண்டும். அதற்காக அவங்க முழுசா ஓய்வு எடுத்துட்டாலும் உடம்பு கெட்டுடும். எனவே அவர்களை தேவைகளை பூர்த்தி செய்து நீங்கள் எங்கெல்லாம் பறந்து வாழ்ந்தாலும் வாரம் ஒரு முறை வீட்டுக்கு வாருங்கள். தாய் தந்தையரை சாப்பிட்டீர்களா என்று பரிமாறுங்கள். கூடுமான வரையிலும் செவிமடுக்கிற அத்தனை பேரும் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். பக்தியை தாண்டி பகுத்தறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். உணவு பழக்கத்தில் மாற்ற வேண்டும். ஊதாரித்தனமாக குடித்துவிட்டு இரவு பூரா வெறி நாய், நோய்வாய்ப்பட்ட நாய் மாதிரி சில பேர் குலைச்சிக்கிட்டே இருக்கிறான். இதெல்லாம் தெருவில் இருக்கிறவங்க கண்டிக்கணும். யார் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் கையில் இருப்பதை எடுத்து 10 பேர் சேர்ந்து அடிச்சா அது டீம் டென்ஷன்வான். அது நெறிப்படுத்துவது. ஒருத்தன் அடிச்சாதான் குடும்ப சண்டை, 10 பேர் சேர்ந்து அடிச்சா அவன் தான் அநியாயம் யாரன் அப்படின்னு ஆயிடும். அது மாதிரி வெகுண்டு எழுகிற சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள்.
இந்த கிராமம் என்பது மற்ற கிராமங்களுக்கெல்லாம் வழிகாட்டுகிறார். மறைந்த தாத்தா வெங்கடாச்சல நாட்டார் அவர்கள் வாழ்ந்தது. ஒரு அற்புதமான பாடசாலையை உருவாக்கியிருக்காரு. நாம் பயன்படுத்தி கொள்ளவில்லை. எனவே அது போன்ற நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டு அம்மையார் தங்கபாபு இடத்தில் இருந்த நற்குணங்களை நாம் பின்பற்றி செம்மாந்த வாழ்க்கை வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். இந்த படத்திறப்பு விழாவை அம்மையார் அவர்கள் நீண்ட ஆயுளோடு நீண்ட நாட்கள் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே அவரை பாராட்டி இந்த படத்திறப்பு விழாவில் வாய்ப்பு தந்த உங்களுக்கெல்லாம் நன்றி கூறி வீர வணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.